பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ராத்திரியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராணிக்கு வந்து பசுபதியை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சித்தார்த் மட்டும் சோகமாக வந்து இருக்காங்க. ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க காட்டுக்குள்ளே. அப்பன்னு பார்த்து பசுபதியோட வாய்ஸ் வந்து கேட்குது. இத்தனா நம்பர் வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை நான் கூட்டிகிட்டு போக போகிறேன், உன்னால் முடிஞ்சால் வந்து தடுத்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல சித்தார்த்துக்கிட்ட ஒரு வாய்ஸ் கேட்டோன்னே வேக வேகமாக வந்து அந்த வீட்டுக்கு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இது மாதிரி உங்கள் பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை வரப்போதான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க சொன்ன மாதிரியே வந்து உள்ளே அந்த பொண்ணை காணும். உடனே வந்து சித்தார்த்தை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வராங்க. ராணி வந்து தடுக்கிறாங்க. நான் யார் தெரியுமா? நீ யாராக இருந்தால் என்னம்மா, இவன் தான் வந்து பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான் போல இருக்குது. என்னையா எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்கள் கண்ணு முன்னாடி தான் உங்கள் வீட்டு பொண்ணு அந்த ரூமுக்குள்ளே வந்து போச்சு. சித்தார்த்து வாசலில் தான் நின்னாங்க. சித்தார்த் யார் தெரியுமா? தெய்வநாயகன் தெரியுமா? ஆமாம், சிட்டியில் வந்து ஸ்வீட் கடையெல்லாம் வச்சுருக்காரு, அவரோட பேரன்தான். நான் யார் தெரியுமா? கிருஷ்ணவேணி அம்மாவோட பொண்ணு ராணி. அப்படி இருக்கும்போது எங்கள் மேலேயும் வந்து சந்தேகப்படுறீங்க, ஏங்க இவரை அடிக்க போகிறீங்க? ஏதோ அவசரப்பட்டு இது மாதிரி என்னமோ சொல்லிட்டாருங்கிறனால தான் நாங்கள் என்னென்னமோ வந்து பேசிட்டோம், மன்னிச்சிருங்க. முதல்ல உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுற வழியை பாருங்கன்னு சொன்னோன்னே எல்லா பக்கமும் வந்து தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமனா வந்து ஒரு மந்திரவாதியை வந்து கூட்டிகிட்டு போனாங்களே இது மாதிரி உதவி செய்கிறதுக்காக. அவங்க வந்து ஏதோ ஒரு பூஜையை வந்து பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து பாக்குக்கு நம்ம தான் வந்து உதவி பண்ணணும், பாக்குக்கு வந்து சக்தி ஏற்றணும்னா இது மாதிரி செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்கெல்லாம் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து கேட்குறாங்க, ராணி நீ தான் கடைசியில் என்ன சொல்லி காப்பாற்றின மாதிரி ஆச்சுல, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? காலையிலேருந்து உன்னோட வந்து ஒரே ரோதனையாக போச்சு, ஏதாவது ஒரு விஷயமா தெளிவாக பண்ணுறியா? காலையில் வந்து மல்லிகா புருஷன் பசுபதி கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ என்றானா அந்த வீட்டுக்குள்ளே போய் தர்மடி வாங்கியிருப்ப, எல்லா பக்கமும் உன்னை நின்று நான் காப்பாற்றிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல காலையிலேருந்து நீ சாப்பிட்ருக்க மாட்டே சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படி வந்து சாப்பாடு வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சித்தார்த்துக்கு வந்து மனசே கேட்கல, நீ சாப்பாடு வைக்கிற, நான் சொல்கிற எந்த விஷயத்தையும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்தார்த்து. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம ராணி, நீ சொல்கிற விஷயம்லாம் நல்லா வந்து யூகிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராணி வந்து சொல்கிறாங்க. சரி, நான் உன்கிட்ட பாட்டப்படாமல் எல்லாமே வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து சொல்கிறேன், யோசிச்சு பாரு. பசுபதி தான் வந்து அந்த புகையை வந்து போட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? என்னது புகையா? என்னால் புரிஞ்சிக்க முடியலையே. ரெண்டு பேரும் ஒரே ரூமில் வந்து இருந்தீங்க, ஆனால் பசுபதி என்ன சொன்னான்? காற்றுல ஏதோ ஒரு உருவம் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துச்சுன்னு சொன்னான். ஆனால் நீ என்ன சொன்ன? யாரோ என்னை இழுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்ன. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து உனக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னா ஏன் பசுபதியே இது மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது? அவன் வந்து சாமி கும்பிட்றேன்னு போனப்போ மட்டும்தான் புகையே வந்துச்சுன்னொன்னே அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அது மட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இன்றைக்கி காலையில் என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பொருள் ராணிக்கிட்ட வந்தோன்னே சாமி ரூமுக்குள்ளே போனோன்னு வந்து சிவபெருமான் வந்து காப்பாற்றினாங்களே அந்த சீனை வந்து ஞாபகப்படுத்தி பார்க்க சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமாக தான் தெரியுது, கூட்டி கழித்து பார்த்தா எல்லாமே உண்மைதான். இது உண்மையா பொய்யா இல்லை நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சாமியார் நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. நம்ம உடனே வந்து பூசாரி வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே வேக வேகமாக அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க நம்ம சித்தார்த்தும் ராணியும்.
ஆமாப்பா, உங்களை சுற்றி எல்லாமே வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வரப்போகுது. இதை யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்ன சாமி சொல்கிறீங்க? இதுக்கு முன்னாடி நாங்கள் ஏகப்பட்டதை பார்த்துருப்போம். நீங்கள் ஏகப்பட்டது பார்த்துருக்கலாம். ஆனால் இது அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது, மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னோன்னு வந்து எதுவுமே புரியாமல் சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல அது எதுக்காக எங்கள் பக்கத்தில் வர்றதுன்னு நினைக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. உடனே ராணி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து எடுத்துக்கணும்னு தான் பார்க்குதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த பூசாரி. ராணி, நீ இனிமேட்டு என்ன பண்ணுவியோ எது பண்ணியோன்னு தெரியாது. பூஜை பண்ணி சாமி ரூம் முன்னாடி வந்து வைக்க சொல்லியிருந்தேன்ல ஒரு தகடு, ஆமாம் சொல்லியிருந்தீங்க, அதை பத்திரமா வந்து கையிலேயே வச்சுக்கிறாணி, அதுதான் உன்னை காப்பாற்ற போகுது. ஏன்னா அது இருக்கும்போது உன்னை சுற்றி வந்து வட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வட்டத்தை மீறி எந்த சக்தியாலையும் உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த சாமியார். சரிங்க, நீங்கள் சொன்னால் காரணம் இல்லாமலாம் இருக்காது, நான் கொஞ்சம் உஷாராகவே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சித்தார்த்தும் ராணியும். என்னையா எல்லாமே ஓகே, எல்லாருமே வந்து லைட்டாக வந்து பயப்படுற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் எப்படியா இதையெல்லாம் நடக்குது? எனக்கு என்னமோ பசுபதி மேலே தாம்மா சந்தேகமாக இருக்குன்னு நம்ம சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, நல்லா யோசிச்சுப்பாரு. ஆரம்பத்துலேருந்து அவன் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. நான் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உனக்கு பசுபதி மேலே சந்தேகம் வரணும்னு வச்சுக்கிங்க, நீ வந்து அவனை கோயிலுக்கு கூப்பிடு. என்னையா சொல்கிற, கோயிலுக்கு கூப்பிட்றதுனால எப்படியா வந்து இதெல்லாம் வந்து சரி செய்ய முடியும்? கோயிலுக்கு முத முதல்ல வந்து மல்லிகா மட்டும்தான் வந்தான். இவன் ஆரம்பத்தில் ரெண்டு நாள் முன்னாடி வரவே இல்லை, ஞாபகம் இருக்கா இல்லையா? பூசாரி வந்து மஞ்சக்கயிறு வந்து இவருக்கு மட்டும்தான் கட்டினாங்க, நம்ம மல்லிகாவுக்கு மட்டும்தான். இன்னொன்று இவனுக்கு கட்டவே இல்லை, மல்லிகா புருஷன் பசுபதிக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ வந்து அவங்கள கோயிலுக்கு வந்து கூப்பிடு. அவன் கோயிலுக்கு வந்து அந்த கயிறை மட்டும் கத்திக்கிட்டேன்னு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கியேன், பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு அவன் போக மாட்டான். கயிறை மட்டும் கையில் கட்டிக்கிட்டான்னு வச்சுக்கேன், நான் எல்லார் முன்னாடியும் காலில் வந்து விழுவுறேன். தாடிக்காரனை அப்படியெல்லாம் வந்து விட்டுற மாட்டேன், நீ எதுக்கும் காலிலெல்லாம் விழுவேணா, அவன் மேலே நமக்கு சந்தேகம் வேணாம், அவ்வளோதான். சரியா, அவனை இப்போ நான் கோயிலுக்கு கூப்பிடணும் அவ்வளோதானையா, நான் போய் இப்போ கூப்பிட்றேங்கிற மாதிரி ராணி வந்து சொல்லிட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. சித்தார்த் வந்து அந்த ரூம் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ராணி வந்து ரூம்குள்ளே போனான்னா நம்ம வந்து ராணியை காப்பாற்றுறதுக்கு அங்கே போய் தான் நின்னாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்புறம் அந்த தகடு இருக்குல்ல, மந்திர தகடு, அதையும் கையில் வந்து வச்சுக்க. ஆனால் நீ கையில் வச்சுருக்கிறங்கிற விஷயம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து வந்து அந்த பூசாரி எடுத்துக்க சொன்னாங்களே மந்திரம் தகடு, அதை வந்து எடுத்துக்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மல்லிகாவோட ஹஸ்பண்ட் வந்து எல்லாரையும் வந்து ஏமாத்துறதுக்காக ஏகப்பட்ட துணிமணியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்குப்பா உனக்கு வெட்டி செலவு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மலர்வழியிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எங்களை மதித்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்காக ஒரு முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபாய் கூட துணி எடுத்து கொடுக்கலன்னா அப்புறம் நாங்கள் எப்படி வந்து உங்களுக்கு மரியாதை செய்ய முடியும்? பரவாயில்ல, நான் நினச்சேன் நீ செஞ்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கிருஷ்ணவேணி அம்மா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிறத இந்த மாப்பிள்ளை சூப்பராக வந்து செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. எப்படியோ நல்லவங்கிற வேஷத்தை வந்து போட்டாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து சரி நீ இப்போ ரூமுக்கு போ, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு. ஆமாம் ஆமாம் பசுபதி தனியாக இருக்கான், இப்போ கேட்டாலும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எந்த பிரச்சனையும் இல்லை, சித்தார்த் வந்து மாறிட்டாப்லப்பா, நிச்சயம் உன் பக்கமே வந்து வரமாட்டார், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. அப்படியெல்லாம் இல்லைக்கா, ஏதோ என் மனசில் பட்டதை வந்து சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கு போகலாம் வரியாப்பா. என்னது நான் கோயிலுக்கா, எதுக்கு சொல்கிறீங்க, ஏன் கூப்பிட்றீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பசுபதி வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. இதை வந்து நோட் பண்ணுறாங்க. இல்லைப்பா உன் கையில் வந்து கயிறு கட்டவே இல்லை, புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் மல்லிகாவுக்கு மட்டும்தான் கையில் கயிறு கட்டியிருக்கு, உனக்கும் இங்கே வந்து கையில் வந்து கயிறு கட்டினா ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ராணி வந்து பேசுகிறாங்க. என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஓரா பட்டமாகி அவங்க வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து லைட்டாக வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. இவன் பட்டமாகறான் நல்லாவே தெரியுது, எதுக்காக இப்படி பண்ணுறான், என்னப்பா நீ வரமாட்டியா, வாப்பா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து பின்னாடி வந்து திரும்புகிறாங்க. என்னால் வர முடியாதுன்னு கால் எடுத்து அப்படியே தரையில் வந்து உதைக்கிறாங்க. தரை ஃபுல்லாக வந்து வெடிப்பாயிடுது, அப்படியே பெரிய பெரிய பள்ளமாக ஆகிடுது. அந்த இடத்துல வேறு லெவலில் மாயாச்சலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நான் கோயிலுக்கு வரணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த பசுபதி கேட்டோன்னே, இல்லைப்பா நீ வர வேணாம், உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ அதை பாருன்னு சொல்லிட்டு ராணி வந்து ரூம் விட்டு வெளில வராங்க. என்ன உனக்கு புரிஞ்சிருக்குமே இன்னொரு, ஆமாய்யா நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், இவன் நம்ம பசுபதியே இல்லை, அப்போனா இவன் பசுபதி இல்லைனா உண்மையான பசுபதி எங்கே இருக்கான், இவனுக்குள்ளே வேறு எதுவும் பிரச்சனையா, அது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி நம்ம தான் சரி செய்யணும், இந்த விஷயம் மட்டும் மல்லிகாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அதிரடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க.